அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Valour police training academy Chennai. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, டிபார்ட்மெண்ட் கோட்டாக்கு சிலபஸ்ஸு என்ன மாற்றம் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். ப்ளஸ் எக்ஸாம் டேட்டை பற்றியும் நம்ம பார்க்கலாம். நிறைய மாணவர்கள் வந்து நம்ம கமெண்டில் செக்ஷனில் கேட்டுட்டு இருந்தீங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போது ஒரு எக்ஸாமை பொறுத்தவரை, டிபார்ட்மெண்ட் கோட்டா எக்ஸாமை பொறுத்தவரை நம்மளுக்கு 99.9% வந்து கண்டிப்பாக டிபார்ட்மெண்ட் கோட்டாக்கு வந்து ஓப்பன் சிலபஸ் தான். இதில் மாற்றம் இருக்க வாய்ப்பு இல்லை. அதெல்லாம் டிபார்ட்மெண்ட் கோட்டா மாணவர்கள் வந்து ஓப்பன் கோட்டா கான்சன்ட்ரேட் பண்ணி படிங்க. இதில் நீங்கள் வந்து நிறைய குரூப்லாம் நான் பார்க்குறேன், நிறையா விவாதம் பண்ணிகிட்ருக்காங்க. இதில் விவாதம் பண்ணி உங்களோட டைம் தான் வேஸ்ட். அந்த நேரத்தில் வந்து படிங்க. இப்போ வந்து சடனாக நிறைய பேர் வந்து கம்ப்ளைண்ட்டு கேஸ் இதெல்லாம் போடுறதுல யூஸ் இல்லை. இப்போ நீங்கள் இந்த ஷார்ட் பீரியடில் போட்டாலுமே ஒன்றுமே வேலைக்கு ஆகாது. அதால் நீங்கள் படிக்கிற வேலையை மட்டும் பாருங்கள். ஏன்னா முடிஞ்சு போச்சு. உங்களுக்கு என்னவோ அதே தான் 20% கோட்டா எல்லாருக்குமே. அதால் அதேமாதிரி உங்களுக்கு கால அவகாசம் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது கண்டிப்பாக. ஏன்னா உங்களுக்கு ஜூன் 28 வந்து கண்டிப்பாக எக்ஸாம் இருக்குமான்றது ஒரு கேள்விக்குறி தான். ஆனால் நீங்கள் அந்த ஜூன் 28 நோக்கி உங்களோட பயணத்தை தொடருங்கன்னு சொல்கிறேன். ஏன்னா நம்மளுக்கு ஒரு மெமோராண்டமோ இல்லை எதுவும் பெருசாக வந்து நமக்கு தெரியல. ஒரு குத்து மதிப்பாக நம்ம ஜூலை போவோம், ஆகஸ்ட் போவோம் நம்ம சொல்ல முடியாது. நீங்கள் வந்து ஜூன் 28 நினச்சி படிங்க. ஆனால் கண்டிப்பாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் ஆனால் நீங்கள் மாணவர்கள் வந்து இந்த நாட்களில் ஒரு 30 நாட்கள், ஒரு 28 நாட்கள் இருக்குது. இதில் வந்து அதிகமாக வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி படிங்க. உங்களுக்கு எப்படி இருந்தாலும் இன்னும் ஒரு வாரத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிய போகுது. திங்கள் செவ்வாயிலையோ இந்த வாரத்தில் வந்து கண்டிப்பாக 100% வந்து உங்களுக்கு என்ன சேஞ்சஸாக இருந்தாலும் இந்த வாரத்தில் கண்டிப்பாக சொல்லிடுவாங்க. அதேமாதிரி எக்ஸாம் டேட் எக்ஸ்டெண்ட் ஆகிறதும் எல்லாமே உங்களுக்கு இந்த வாரத்தில் மேக்ஸிமம் உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதால் நீங்கள் பயப்படாமல் படிங்க. பயப்படாமல் நீங்கள் வந்து படிங்க. நிறைய பேர் இந்த டைமில் வந்து டிபார்ட்மெண்ட் கோட்டா மாணவர்கள் வந்து எந்த விதமான மெட்டீரியலும் படிக்காமல் ஸ்கூல் புக்ஸ் படிங்க, சிலபஸ் வைஸ் படிங்க. எக்ஸாம் வந்து ஈஸியாக தான் இருக்கும். நீங்கள் ஓப்பன் கோட்டா லாஸ்ட்டு 2 வருஷம் கொஸ்டின் பேப்பர், மாடல் கொஸ்டின் பேப்பர்லாம் பாருங்கள். அதை பார்த்துட்டு நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்லா படிக்கலாம். ஒன்றும் பெரிய இதெல்லாம் கிடையாது. அதால் நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருங்க. மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு ஓப்பன் கோட்டாவில் தான் இருக்கும். அதான் டிபார்ட்மெண்ட்டு போகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா ரஞ்சித் சிங் அவர் இதில் வந்து அவர் தெளிவாக அவர் வந்து அவர் லா எக்ஸாம் வச்சு அவர் கேஸ் அப்படி இது போடலை. அவர் வந்து எக்ஸாமில் எடுத்த மார்க் வச்சு தான் போடுறாரு. அவர் வாங்கின percentage plus department quota percentage வச்சு தான் போடுறாரு. அது ஆர்டர் ஆயிடுச்சு. மே 1ஆம் தேதி ஆர்டர் ஆயிடுச்சு. அதுக்கு நம்ம சைடில் இவங்க சைடில் இருந்து நம்ம இதிலேருந்து உங்களுக்கு போனாலுமே ரிவ்யூ தான் போவாங்க, ரிவ்யூ தான் போகிற மாதிரி சொல்கிறாங்க. பட் அப்பீல்லாம் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதால் மாணவர்கள் வந்து நீங்கள் தைரியமாக வந்து ஓப்பன் கோட்டாக்கு படிக்க ஆரம்பிங்க. இப்போது திரும்பவும் நீங்கள், நான் நிறைய இந்த டிபார்ட்மெண்ட் கோட்டா கிளாஸ் எடுக்கிறவங்க எல்லாருக்கிட்டையும் நான் டிஸ்கஸ் பண்ணியாச்சு. பெரிய பெரிய இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களே சொல்லிட்டாங்க, 99% வந்து ஓப்பன் கோட்டா தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதால் நீங்கள் தைரியமாக நீங்கள் ஓப்பன் கோட்டாக்கு படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இதுக்கப்புறம் நீங்கள் யார்கிட்ட கேட்டுட்டு இது மாதிரி பண்ணி டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. நிறைய பேர் வந்து கேட்குறீங்க, தயவுசெய்து கால் பண்ணி கேட்காதீங்க. கண்ணை மூடிட்டு நீங்கள் ஓப்பன் கோட்டாக்கு படிக்க ஆரம்பிங்க. அதுக்கப்புறம் வரது பார்த்துக்கலாம். இருக்கிற நாட்களை வந்து வேஸ்ட் பண்ணாமல் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எக்ஸாம் ஓப்பன் கோட்டாக்கு டிபார்ட்மெண்ட் கோட்டாக்கு ஒரே நாளில் தான் எக்ஸாம் இருக்கும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஜூன் 28, 29 ஒரு மெமோரண்டம் பார்த்தோம். அந்த மெமோரண்டம் இருக்காது. ஒரே நாளில் தான் உங்களுக்கு எக்ஸாம் இருக்க வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஒரே எக்ஸாம் தான். அதேமாதிரி ஒரே நாள் தான் எக்ஸாமு. உங்களுக்கு ஃபிசிக்கல் இருக்குமா அப்படின்னா அது வந்து ஒரு கேள்விக்குறி தான். சப்போஸ் உங்களை ரோப் ஏற சொன்னாலும் ஏற சொல்லலாம், அதை பற்றி நமக்கு தெரியல. இல்லாட்டி உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன், ஒன்று அது மாதிரி பண்ணலாம், இல்லாட்டி எக்ஸ் ஆர்மி பர்சனுக்குலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க இல்லையா, அது மாதிரி உங்களுக்கு கொடுக்க வாய்ப்பு இருக்குது. பட் அது மாதிரி கொடுத்தாலுமே ஓப்பன் கோட்டா மாணவர்கள் கண்டிப்பாக திரும்பவும் அதுக்கும் ஒரு கேஸ் போடுவாங்க. ஏன்னா உங்களுக்கு அந்த ஜட்ஜ்மெண்ட் வச்சே போடுவாங்க. அதால் நீங்களும் இப்போவே நீங்கள் ஓரளவு ஃபிட்னஸும் கொண்டு வந்துடுங்க, நல்லது. எல்லாருமே அப்படியே போக வாய்ப்பு இருக்குது. அதால் நீங்கள் கண்டிப்பாக என்னோடய கணிப்பு என்னென்னா, எப்படி ஓப்பன் கோட்டாக்கு இருக்கோ அதே செலெக்ஷன் தான் டிபார்ட்மெண்ட் கோட்டாக்கும் இருக்கும். நிறைய பேர் வயசு அதிகமாக இருக்கீங்க, எல்லாமே ஓகே தான். பட்டு அந்த இதுலேயே வந்து ஒரே செலெக்ஷன் ஒரே மாதிரி பண்ணணும்னு சொல்லிட்டாங்க ஆர்டரில். அதில் ஏதாவது சப்போஸ் மாற்றம் கொண்டு வரனாலுமே திரும்ப வந்து ஜியோ போடணும். ஜியோ போட்டு இவங்களுக்கு ரிலாக்ஸேஷன் கொடுக்கணும்னு சொல்லி போடணும். அதெல்லாம் போடுறதுக்கு வந்து இந்த ஷார்ட் பீரியடில் சாத்தியமான்றது ஒரு கேள்விக்குறி. அதால் வாய்ப்பு வந்து குறைவு தான். அதால் உங்களுக்கு ஓப்பனுக்கு மாதிரி தான் உங்களுக்கு ஃபிசிக்கலும் இருக்க வாய்ப்பு அதிகமாக இருக்குது என்னோடய கருத்து. பட் நீங்கள் வந்து எல்லாமே இப்போவே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிடுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் உங்களால் ரோப் ஏற முடியலன்னா மற்றவங்களாலையும் கண்டிப்பாக ரோப் ஏற முடியாது தான் டிபார்ட்மெண்ட் கோட்டாவில். அதால் அதை நினச்சி இது பண்ண வேணாம், நீங்கள் படிங்க. அதேமாதிரி எக்ஸாம் வந்து உங்களுக்கு தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. பட் ஆனால் நீங்கள் எல்லா மாணவர்களும் இந்த வீடியோ பார்க்குற மாணவர்களும் ஜூன் 28 நோக்கி உங்களோட பயணத்தை வேகமாக்குங்க. ஒரு மாதமோ எவ்வளோ நாளோ உங்களுக்கு தள்ளி போச்சுன்னா நல்லது. அதே மாதிரி நிறைய பேர் இந்த ஸ்டே ஆர்டர் அதாவது ஏதோ ஒரு இதெல்லாம் போடுறீங்க, அதெல்லாம் எதுவுமே கிடையாது. தேவையில்லாமல் எதுவும் குழப்பிக்கிட்டு இருக்க வேணாம். ஏதாவது ஒன்று சர்க்குலர் ஆயிடுச்சுன்னா அது அப்படியே பாஸ் ஆகிட்டு இருக்குது. அதெல்லாம் ஸ்டே எதுவுமே கிடையாது. அது 4 வீக்ஸ்க்கு அப்புறம் ரிப்ளை கொடுக்க போகிறாங்க. அது என்னென்னா, அது ஆல்ரெடி அந்த 9th pass ஆகாமல் 10th போனாங்க இல்லையா, அவங்களுக்கு ஆல்ரெடி கொடுத்துட்டாங்க. அது வேற ஒருத்தர் ஒரு கேஸ் போட்டது, அதுக்கு தான் ரிப்ளை தான். அது 4 வாரத்தில் ரிப்ளை கொடுத்துருவாங்க. அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதெல்லாம் ஸ்டேலாம் கிடையாது. அது யாராவது ஏதாவது சொன்னாங்கன்னா அதோட ப்ரேயர் போய் பாருங்கள், பார்த்துட்டு சொல்லுங்கள். தேவையில்லாமல் வீண் வதந்தியை கிளப்பாதீங்க. Thank you friends, thank you.